Assalam Walaikum friends, welcome back to my channel U G I Vlogs. Hi friends, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் வந்து போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நான் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுமே கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை வந்து நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கணும், லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுமே இதில் அஞ்சாறு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து அதையுமே நல்லா வந்து பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மூணு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்து வதங்கணும், எண்ணெய் அதில் விட்டு வரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துட்டு கொத்தமல்லியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி கலருக்காக. ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமே தக்காளி நல்லா குழையா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து கரைச்சிக்கலாம். கரைச்சி அதோட சாறு எல்லாமே இதில் வந்து சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு நல்லா வதங்க விடுங்க. நல்லா திக்னஸ் ஆகணும். திக்னஸ் ஆனதுக்கப்புறமா வந்து நான் இன்றைக்கி ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு நான் ரெண்டரை கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் குழையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்தை வந்து ச அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா வந்து ம மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி கொஞ்சம் வற்றும் போது இந்த மாதிரி ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இதை வந்து நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஓரங்களில் இருக்கிறது எல்லாமே வந்து நல்லா சேர்த்துட்டு மூடி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு lunch box recipe.